இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் இருபத்தி நாலு மணி நேரமும் இலவசமா ஒரு பொருளை வாங்க முடியும்னா அது என்னவா இருக்கும்? அது வேற எதுவும் இல்ல, விலை மதிக்க முடியாததுன்னு தெரிஞ்சும் சரியா பயன்படுத்திக்க தெரியாம வெட்டியா கழிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அந்த நேரம் தான். கடிகாரத்துக்குள்ள இருக்க முள் சுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனா நம்மள நிறைய பேரு பணத்தை செலவழிக்கிற மாதிரி இந்த நேரத்தை ரொம்ப சுலபமா வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பாத்துக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லியே முக்கால்வாசி வாழ்க்கைய தள்ளி போடுறோம் இல்லையா? ஆனா நிஜமாவே இந்த காலத்தோட அசல் விலை என்ன தெரியுமா? அந்த நேரத்தை துல்லியமா காட்டுற கடிகாரத்தை நம்ம எவ்வளவு ரூபா கொடுத்து வேணாலும் வாங்கலாம். ஆனா அதுல இருக்க ஒவ்வொரு செகண்டுடைய மதிப்பையும் நாம தவற விட்டா நிச்சயமா வாங்கவே முடியாது. இன்னைக்கு அதை பத்தின ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் நாம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு சின்ன கிராமத்துல அப்பா ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு தன்னோட பையனை நினைச்சு ரொம்பவே கவலை. ஏன்னா பையன் பயங்கர சோம்பேறி, பொறுப்பில்லாதவன் கூட, எந்த வேலையும் செய்ய மாட்டான், சும்மாவே ஊரை சுத்திக்கிட்டு பொழுத போக்குவான். ஒரு நாள் அந்த பையனோட அப்பா அவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுக்கணும்னு முடிவெடுத்தாரு. அதனால தன்னோட பையனை கூப்பிட்டு ரொம்ப சாந்தமா, டேய் கண்ணா, அந்த அலமாரியில ஒரு வாட்ச் இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தரியா அப்படின்னு கேட்க, அவனும் என்னப்பா சும்மாவே எனக்கு வேலை விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு புலம்பியபடியே அந்த அலமாரியை திறந்து அந்த வாட்சையும் எடுத்துட்டு வந்து தன்னோட அப்பா கிட்ட கொடுக்கறான். அப்பாவும் அந்த வாட்சை பார்த்துட்டு, சரிடா கண்ணா, இப்போ இந்த வாட்சை எடுத்துக்கிட்டு பஜார் போ, உனக்கு எதிரில் வரவங்க எல்லார்கிட்டையும் இந்த வாட்சோட விலை என்னவா இருக்கும்னு கேளுன்னு சொன்னாரு. அவனும் வேண்டா வெறுப்பா தலையை ஆட்டியபடி அந்த வாட்சையும் பஜாருக்கு எடுத்துட்டு போறான். அந்த பஜார்ல அந்த நிறைய பேர்கிட்ட அந்த வாட்சை காட்டி இது எவ்வளவா இருக்கும்னு கேட்க ஆரம்பிச்சான். முதல்ல வந்த ஒருத்தர் இது ஐநூறு ரூபா இருக்கும்னு சொன்னாரு. இன்னொருத்தர் ஆயிரம், வேற ஒருத்தர் எட்நூறுன்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு விலைய சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு சிலர் மட்டும் ஒரே விலைய சொன்னாலும் அந்த வாட்சோட சரியான விலை என்னவா இருக்கும்னு யாராலையும் யூகிக்க முடியல. அந்த பையனும் அந்த வாட்சை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கே திரும்பி வரான். அப்பா, அந்த பஜார்ல இருக்க நிறைய பேர்கிட்ட கேட்டேன், ஐநூறு, எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விலைய சொல்றாங்க, இதோட உண்மையான விலை என்னங்கிறது யாருக்குமே தெரியல அப்படின்னு அழுத்துக்கிட்டே சொல்றான். அந்த அப்பாவும் எதுவும் சொல்லாம சிரிச்சபடியே அந்த வாட்சை வாங்கி மறுபடியும் அந்த அலமாரிக்குள்ளேயே வச்சிட்டாரு. அடுத்த நாள் அதே நேரம் மறுபடியும் தன்னோட பையனை கூப்பிட்டாரு. அதே வாட்ச அதே அலமாரியில இருந்து கொண்டுட்டு வர சொன்னாரு. அவனும் கொண்டு வந்து கொடுத்தான். அவரும் தன்னோட பையனை பார்த்து, இப்போ மறுபடியும் பஜாருக்கு போ, ஆனா இந்த தடவை இந்த வாட்சோட விலைய கேட்காத, இந்த வாட்சுக்குள்ள இருக்க முட்கள் நேரத்தை துல்லியமா காட்டுதில்ல, அந்த காலத்தோட விலை என்னன்னு எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு வரும்படி சொன்னாரு. இதை கேட்ட பையனுக்கு குழப்பமா இருந்துச்சு. அப்பா என்ன சொல்ல வராருன்னு அவனுக்கு புரியல. இருந்தாலும் அப்பா சொன்ன மாதிரி அந்த வாட்சோட பஜாருக்கும் போறான். எதிரில் வரவங்க கிட்ட எல்லாம் இந்த வாட்சுக்குள்ள இருக்க நேரத்தோட மதிப்பு என்னன்னு கேட்க ஆரம்பிச்சான். இப்படி ஒரு கேள்விய நாமளும் மத்தவங்கள பார்த்து கேட்டா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அதேதான் இந்த பையனுடைய கதையிலையும் நடந்துச்சு.
அவனோட இந்த கேள்வியை கேட்டதும் மக்கள் எல்லாரும் அவனை வித்தியாசமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு சிலர் சிரிக்கவும் செஞ்சாங்க. இன்னும் ஒரு சிலர் இது என்ன முட்டாள்தனமான கேள்வி அப்படின்னு திட்டவும் செஞ்சாங்க. இதையெல்லாம் பார்த்து அந்த பையனுக்கு ரொம்ப சங்கடமாவும் வருத்தமாவும் இருந்துச்சு. அந்த பஜாரை ஒட்டியே ஒரு வாட்ச் கடையும் இருந்துச்சு. அங்க ஒரு வயதான முதியவர் வாட்சுகளை ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இவனும் அந்த வாட்சை தூக்கிக்கிட்டு கடைசியா இந்த தாத்தா கிட்ட மட்டும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சபடி போறான். அவனையும் அவன் கையில இருந்த அந்த வாட்சையும் பார்த்த முதியவர் தன்னோட வேலையை நிறுத்திட்டு, என்னப்பா இந்த வாட்ச் எதுவும் ரிப்பேர் பண்ணணுமா அப்படின்னு கேட்டதும், அதெல்லாம் இல்ல தாத்தா, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா அந்த கேள்வியை நான் கேட்ட பிறகு என்னை பார்த்து சிரிக்கவோ திட்டவோ கூடாது. இந்த வாட்சுக்குள்ள இருக்க நேரத்தோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டான். அந்த முதியவருக்கோ இவன் என்ன கேட்க வரான்னு புரிஞ்சு போச்சு. அவர் மெதுவா அவன் பக்கத்துல போய், கண்ணு, காலத்துக்கு யாராலையும் விலை சொல்லவே முடியாது. நீ என்னதான் கோடி கணக்குல பணம் கொடுத்தாலும் உன்னோட வாழ்க்கையில ஒரு செகண்ட கூட உன்னால திரும்ப வாங்கவே முடியாது. ஒவ்வொரு வினாடிக்குள்ளயும் நல்லது கெட்டதுன்னு ரெண்டு விஷயமும் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. அதுல நல்ல விஷயம் என்னன்னா அதை எப்படி செலவு செய்யணும்னு நீ தான் முடிவெடுக்க முடியும். கெட்ட விஷயம் என்னன்னா நீ தொலைச்ச உன்னோட நேரத்தை மறுபடியும் உன்னால திரும்ப எடுக்கவே முடியாது. இந்த உலகத்துல பணக்காரனா இருந்தாலும் சரி, இல்ல ஏழையா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனா அந்த நேரத்தை அவங்க எப்படி கையாளுறாங்கிறதுல தான் வித்தியாசமே இருக்கு. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டவங்க வெற்றியாளர்களாகவும், தவற விட்டவங்க அந்த வெற்றிக்கான பாதையை கூட தொட முடியாதவங்களா இருக்காங்க. அதனாலதான் நாம நம்மளோட நேரத்தை ரொம்ப கவனமா செலவு செய்யணும்னு சொல்லி மெல்லிய புன்னகையோட முடிச்சாரு. அதை கேட்ட அந்த பையனோட கண்கள்ல தெளிவு தெரிஞ்சுச்சு. அவனுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அந்த முதியவருக்கு நன்றி சொல்லிட்டு ரொம்ப வேகமா தன்னோட வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். தன்னோட தந்தைய பூரிப்போட பார்த்த அவன் பஜார்ல நடந்த எல்லா விஷயங்களையும் அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சான். அதை கேட்ட அப்பா பெருமையோட சிரிச்சுட்டு, கண்ணா, அந்த முதியவர் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. இந்த உலகத்துல இருக்க எல்லாத்துக்குமே ஒரு விலை மதிப்பு இருக்கு. ஆனா இந்த நேரம் விலை மதிக்க முடியாதது. அதை நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கு இந்த சின்ன வேலையை கொடுத்தேன். நேரத்தோட அருமையை தெரிஞ்ச எல்லாருக்கும் வெற்றிங்கிற சிகரம் கை கேட்டின தூரத்திலேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி புன்னகைச்சாரு. அன்னையில இருந்து அந்த பையனோட வாழ்க்கை அப்படியே மாற ஆரம்பிச்சிடுச்சு. இப்பெல்லாம் அவன் சோம்பேறித்தனமா இருக்கிறதே இல்ல. தன்னோட நேரத்தை அட்டவணை போட்டு செலவிட ஆரம்பிச்சான். ரொம்ப கடினமா உழைச்சு ஒவ்வொரு வினாடியையும் சரியான முறையில யோசிச்சு பயன்படுத்த ஆரம்பிச்சான். இந்த நேரத்தோட நிஜமான மதிப்பையும் அவன் புரிஞ்சுக்கிட்டான். இதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையில என்னென்ன நடந்திருக்கும்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிறது இல்ல. இந்த உலகத்துல ஏழை பணக்காரன்னு நம்ம எல்லாருக்கும் இலவசமா கிடைக்கிற ஒரே ஒரு பொருள் இந்த நேரம் மட்டும்தான். ஆனா அதோட மதிப்பு விலை மதிப்பு இல்லாதது. அந்த நேரத்தை காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. ஆனா தாராளமா பயன்படுத்திக்கலாம். அந்த நேரத்தை சேமிக்கலாம் முடியாது, ஆனா செலவு செஞ்சுக்கலாம். அதை நாம எப்படி சரியா பயன்படுத்துறோம், எப்படி சரியான முறையில செலவு செய்யறோங்கிறதுல தான் நம்ம வெற்றியே அடங்கியிருக்கு. இந்த நேரம் ஒரு முறை நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் மறுபடியும் கிடைக்கவே கிடைக்காது. அதனால உங்க நேரத்தை எவ்வளவு புத்திசாலித்தனமா செயல்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் செலவு செய்யுங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்க லைஃப்ல ச்சே டைமை இப்படி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்துல யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கப்புறம் உங்க நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்த போறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.